السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. بسم الله الرحمن الرحيم. ரியாளுஸாலிஹீன் பாடம் 280. இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபினுடைய 280ஆம் நாள் பாடத்தில் நாம் அமர்ந்திருக்கின்றோம். இந்த பாடத்தில் பாபு ஃபضل الزهد في الدنيا والحث على التقلل منها வஃضல் ஃபக்ரி என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய வரக்கூடிய ஹதீசுகளை பற்றி நாம் பேசிக் கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், நம்முடைய ஜாமியா ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டின் மூலமாக பல தீன் சம்பந்தப்பட்ட சேவைகளையும் பல துன்யா சம்பந்தப்பட்ட சேவைகளையும் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக நீங்கள் துஆ செய்யுங்கள், இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக் கொள்வோம். உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் வழங்க விரும்பினால் எங்களுடைய பேங்க் அக்கவுண்ட் டீட்டெயில்ஸ், வங்கி முகவரிகள் இங்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இது அல்லாமல் இங்கு QR ஸ்கேனும் கொடுக்கப்பட்டிருக்கின்றது. இதன் மூலமாக நீங்கள் ஸ்கேன் செய்தும் உங்களுடைய நன்கொடைகளை எங்களுக்கு நீங்கள் தாராளமாக வழங்கலாம். அல்லாஹு தஆலா உங்கள் வாழ்நாளை மென்மேலும் பரக்கத்தானதாகவும் செழிப்பானதாகவும் ஆக்கி வைப்பானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது இந்த ரியாது ஸாலிஹீனுடைய 280ஆம் நாள் பாடத்தில் நாம் மூன்று ஹதீஸுகளை பற்றி நாம் பேச இருக்கின்றோம். அந்த மூன்று ஹதீஸில் முதலாவது ஹதீஸானது அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய முதல் ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸில் சொல்லப்படக்கூடிய செய்தி என்னன்னா, ஒரு முறை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பஹ்ரைன் நாட்டிற்கு அந்த அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை அனுப்பி வைத்தார்கள். இப்போ அனுப்பி வைத்து அவர்களுடைய பணியை செய்துவிட்டு பின்பு அந்த பஹ்ரைன் நாட்டிலிருந்து சில பொருட்களோடு அந்த அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் திரும்பினார்கள். அப்போ இந்த செய்தி வந்து அன்சாரி சஹாபிகளுக்கெல்லாம் கேள்விப்படுறாங்க இந்த செய்திகளை, அன்சாரி நபி தோழர்கள்லாம். இப்போ அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் இப்படி பஹ்ரைன் நாட்டிலிருந்து சில பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து கொண்டு இருக்கிறார்களாம் என்ற செய்தியை கேள்விப்பட்ட உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள்ட்ட போறாங்க. அப்போ சுபுஹ் தொழுகையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களோட அந்த அன்சாரி சஹாபாக்களும் கலந்து கொண்டு தொழுதார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களை தொழுகையை முடித்த உடனே அந்த சஹாபாக்கள் போனாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னாடி போய் நின்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அன்சாரி சஹாபாக்களை பார்த்து அவர்கள் சிரித்தார்கள். சிரித்து விட்டு சொன்னார்கள், அந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பஹ்ரைன் நாட்டிலிருந்து சில பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறார் என்ற செய்தியை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க என்று நான் நினைக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன பொழுது அந்த சஹாபாக்களும் சொன்னார்கள், ஆமாம் யா ரசூலுல்லாஹ், நாங்கள் கேள்விப்பட்டோம் யா ரசூலுல்லாஹ் என்று சொன்னார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பின்பு சொன்னார்கள், நீங்கள் சுப செய்தி கேளுங்கள், அதாவது உங்களை மகிழ்வடைய செய்யும் செய்தியை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிவிட்டு சொன்னாங்க. அல்லாஹின் மீது சத்தியமாக ஏழ்மை என்பது உங்களிடம் ஏற்படுவதை நான் பயப்படவில்லை. ஏழ்மை என்ற ஒரு விஷயம் உங்களுக்கு உங்கள் மத்தியில ஏற்படுறதை நான் பயப்படல. என்றாலும் உங்களுக்கு முன் இருந்தவர்களுக்கு இந்த உலகம் வசதியாக்கப்பட்டது, அப்போ அப்படி வசதியாக்கப்பட்டது மாதிரி உங்களுக்கும் வசதியாக்கப்பட்டு விடுமோ என்பதை தான் நான் பயப்படுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இன்னும் அந்த முன் வாழ்ந்தவர்கள் அந்த உலகத்தில் ஒருவருக்கொருவர் பெருமை எடுத்துக் கொள்ளக்கூடியவர்களாக ஆகியிருந்தார்களே, அதுபோல நீங்களும் பெருமை எடுத்துக் கொள்ளவர்களாக நீங்கள் ஆகிவிடுவீர்கள் என்பதை தான் நான் பயப்படுகின்றேன். இன்னும் அந்த உலகமானது அவர்களை அழித்து விட்டது போலவே உங்களையும் அந்த உலகமானது அழித்துவிடும் என்பதை தான் நான் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் நமக்கு சொல்லித் தருவார்கள். இரண்டாவது ஹதீஸ் நபியின் பயம் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய இரண்டாவது ஹதீஸ். இந்த ஹதீஸில் சொல்லித் தருகிறார்கள், ஒரு முறை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிம்பருடைய அந்த மேடையில் ஏறி அவர்கள் அமர்ந்தார்கள். அவங்களை சுத்தி நாங்களும் உட்கார்ந்திருந்தோம். யாரு சொல்றா? அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மிம்பர் பள்ளியில உட்கார்ந்தாங்க, அவங்களுக்கு சுத்தி நாங்களும் உட்கார்ந்திருந்தோம். அப்ப ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எனக்கு பின்னால் உங்களுக்கு இடையே உலக வசதி அதிகமாக்கப்படும், அந்த அதிகமாக்கப்படுவதை தான் அதை தான் நான் அஞ்சக்கூடியவனாக இருக்கிறேன், அதை தான் நான் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லித்தரக்கூடிய செய்தியாக இந்த ஹதீஸ் அமையுது. மூன்றாவதாக உலகத்தை அஞ்சுங்கள் என்ற தலைப்பின் கீழ் அமையக்கூடிய ஹதீஸ். இதில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல வரக்கூடிய விஷயம், இந்த உலகமானது இனிமையானதாகவும் இன்பமானதாகவும் பசுமை மிக்கதாகவும் இருக்கக்கூடியதாக இருக்கு. அந்த உலகத்தில் அல்லாஹு தஆலா உங்களை பிரதிநிதிகளாக ஆக்கியிருக்கிறான். அந்த ஆக்கி அந்த உலகத்தில் நீங்கள் என்னென்ன செயல்களை செய்கிறீர்கள், நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதையும் அல்லாஹு தஆலா பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நீங்கள் உலகத்தை அஞ்சிக் கொள்ளுங்கள், இன்னும் பெண்களையும் நீங்கள் அஞ்சிக் கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸின் மூலம் சொல்லித் தந்தார்கள்.
அப்போ இதுதான் இந்த மூன்று ஹதீஸ்களுக்கான ஒரு கருத்து சுருக்கமாக இருக்கு. அப்ப இதற்கான தர்ஜுமாக்கள், செய்திகள், கூடுதல் விஷயங்கள் எல்லாம் அந்த ஹதீஸ் வாசிக்கும் பொழுது நம்ம முழுமையாக நம்ம பார்ப்போம். அல்ஹம்துலில்லாஹ். இப்போ நம்ம கிதாபை பார்ப்போம். வ அம்மல் அஹாதீசு, இன்னும் அறிந்து கொள்ளுங்கள் இந்த ஹதீஸுகளாகிறது. ஃபஅக்ஸரு மின் அன் துஹ்ஸர, மட்டுப்படுத்தப்படுவதை விட அதிகமானதாக இருக்கின்றது. ஃபனுனப்பிஹு பி தொரஃபின், ஒரு சிலவற்றை கொண்டு நாம் உணர்த்துகின்றோம். அலா மாசிவாஹு, அந்த ஒரு பகுதி அல்லாத மற்றவைகளை விட சில பகுதிகளை கொண்டு மாத்திரம் அதை நாம் உணர்த்துகின்றோம் என்று நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ மட்டுப்படுத்த முடியாத அளவிற்கான ஹதீசுகள் இந்த பாடத்திற்கு கீழ் அமையக்கூடியதாக இருக்கு. அத பாபு ஜுஹதி ஃபித் துன்யா, இந்த உலக வாழ்க்கையினுடைய இந்த பற்றற்ற வாழ்வை பற்றி சொல்லக்கூடிய ஹதீசுகள் ஏராளமான ஹதீசுகள் எடுக்கலாம் நம்ம. இப்ப அந்த அனைத்து ஹதீசுகளையும் இந்த பாடத்திற்கு கீழே முடக்க முடியாது, அத்தனை ஹதீசுகள் இருக்கு. இப்ப இந்த பாடம் என்பது ரொம்ப தொவியலாக ரொம்ப நீண்டு போகக்கூடியதாக இருக்குமா இல்லையா? அப்ப அதனால அங்க இருக்கக்கூடிய அதிகமான அந்த ஹதீசுகள்ல இருந்து சில ஹதீசுகளை மாத்திரம் நாம் உங்களுக்கு இதன் மூலமாக இங்கு இந்த பாடத்திற்கு அமையக்கூடிய இந்த ஹதீசுகளின் மூலமாக நாம் உணர்த்து தருகிறோம் என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். இப்போ இந்த பாடத்திற்கு கீழே அமையக்கூடிய முதலாவது ஹதீஸை நம்ம பார்ப்போம். 457வது ஹதீஸ். அப்போ இந்த ரியாளுஸாலிஹீன் கிதாபில் பதிவு செய்யப்படக்கூடிய ஹதீஸினுடைய வரிசையின் பிரகாரம் இது 457வது ஹதீஸாக இது அமைகின்றது என்பதை சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், அன் அம்ர் இப்னி அவுஃபின் அல் அன்சாரி ரதியல்லாஹு அன்ஹு, அன்சாரி கோத்திரத்தை சார்ந்த அவுஃப் என்பவருடைய மகனான அம்ர் ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை சொல்றாங்க. ரதியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. அன்ன ரசூலல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பஅத அனுப்பினார்கள். அபா உபைதத்த இப்னுல் ஜர்ராஹி ரதியல்லாஹு அன்ஹு, ஜர்ராஹ் என்பவருடைய மகனான அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுப்பினார்கள். ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை திட்டும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. ஹூடைய லமீரு இந்த அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக. இலல் பஹரைனி, பஹரைனின் பக்கம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுப்பினார்கள். அப்ப அந்த பஹ்ரைன் நாட்டிற்கு அந்த அபு உபைதா ரதியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அனுப்பினார்கள். யஅதி, அவர்கள் வருவார்கள். பி ஜிஸ்யத்திஹா, அப்போ ஜெசியா என்று சொல்லப்படக்கூடிய வருள் வசூல் செய்யக்கூடிய அந்த பொறுப்பை கொண்டும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவர்களை அனுப்பினார்கள் என்று சொல்றாங்க. அது பஹ்ரைன் நாட்டுக்கு இந்த ஜெசியா என்று சொல்லப்படக்கூடிய வரி வசூல். அப்ப அந்த வரி வசூல் செய்வதற்காக தான் இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பினார்கள் என்ற செய்தியை சொல்றாங்க. அப்போ ஃபகதிம பிமாலிம் மினல் பஹரைனி, அந்த பஹ்ரைன் நாட்டிலிருந்தும் சில சொத்துக்களை கொண்டு அந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தார்கள். அப்போ இந்த இடத்துல சில பொருட்களை வச்சுக்கிட்டா கரெக்டா இருக்கும். அப்ப அந்த பஹ்ரைன் நாட்டிலிருந்து சில பொருட்களை கொண்டு அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்தாங்க, சில பொருளா கொண்டு வந்தாங்க. அப்போ ஃபசமிஅத்தில் அன்சாரியு அன்சாரு, அப்போ அன்சாரி சஹாபாக்கள் செவியுற்றார்கள். பிகுதூமி அபி உபைதத, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவருடைய வருகையை கொண்டு, அவர்களுடைய வருகையை குறித்து அன்சாரி சஹாபிகள்லாம் செவியுற்றார்கள், அதாவது கேள்விப்பட்டாங்க. அப்போ இதே போல அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் பஹ்ரைன் நாட்டுக்கு போய் சில பொருட்களை எடுத்துக்கொண்டு வந்து கொண்டு இருக்கின்றார்கள் என்று அவர்களுடைய வருகையெல்லாம் அவங்க கேள்விப்பட்டாங்க. கேள்விப்பட்ட உடனே அப்போ ஃபவாஃபௌ ஸலாத்தல் ஃபஜ்ரி, அந்த ஃபஜ்ருடைய தொழுகையில் அவர்கள் கலந்து கொண்டார்கள். மஅ ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அந்த ஃபஜ்ர் தொழுகையில கலந்து கொண்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கூட ஒண்ணு சேர்ந்து அந்த ஃபஜ்ர் தொழுகையில தொழுதாங்க. ஃபலம்மா ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அப்பொழுது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுதார்கள். தொழுத பொழுது இன்சரஃப, அவர்கள் திரும்பிய பொழுது, அப்போ அவங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது அவங்க திரும்பிய பொழுது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தொழுது அந்த தொழுகையை நிறைவேற்றி அவங்க முடிச்ச உடனே ஃபதஅர்ரது லஹு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் அந்த அன்சாரி சஹாபாக்கள் முன்னோக்கினார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட ஒரு விஷயம் சொல்றதுக்காக அந்த அன்சாரி சஹாபாக்கள் போனாங்க தொழுது முடிச்ச உடனே. அப்போ ஃபதபஸ்ஸம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் புன் சிரிப்பு சிரித்தார்கள். ஹைன ரஆஹும், அந்த அன்சாரி சஹாபாக்களை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் பார்த்த பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சிரிச்சாங்க. அப்போ அந்த சஹாபாக்களை அவங்க பார்த்த உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சிரி சிரிச்சாங்க. சிரித்துட்டு சொன்னாங்க சும்மா பிறகு கால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அதுன்னுக்கும் உங்களை நான் எண்ணுகின்றேன், சமிஅத்தும் நீங்கள் கேட்டவர்களாக, நீங்கள் செவியுற்று விட்டீர்கள் என்பதை நான் எண்ணுகின்றேன். அன்ன அபா உபைதத்த, நிச்சயமாக அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் கதிம பிஷைஇன் மினல் பஹரைனி, பஹ்ரைன் என்ற நாட்டிலிருந்தும் சிலதை கொண்டு வந்து விட்டார் என்பதை என்பதை நீங்கள் செவியுற்றீர்கள் என்பதை நான் அறிகின்றேன். அப்போ அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் அந்த பஹ்ரைன் நாட்டில இருந்து சில விஷயத்தை கொண்டு வந்திருக்கிறாங்க என்ற செய்தியை நீங்க கேள்விப்பட்டதா நினைக்கிறேன், என்ற செய்தி உங்களை வந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன், அது உங்களுக்கு தெரியும் தானே என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டார்கள். அப்பொழுது ஃபகாலு, அப்பொழுது அந்த சஹாபாக்கள் சொன்னார்கள், அஜல் யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வுடைய தூதரே, ஆமாம் யா ரசூலல்லாஹ் என்று சொன்னார்கள். ஓ ஆமா யா ரசூலல்லாஹ், எங்களுக்கெல்லாம் அந்த விஷயத்தை நாங்கள் கேள்விப்பட்டோம் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்துல அவங்க சொன்னாங்க. அப்பொழுது ஃபகால ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொன்னார்கள், அப்ஷிரு, நீங்கள் சுப செய்தி பெற்றுக் கொள்ளுங்கள். வ அம்மிலு மா யசுர்ருக்கும், இன்னும் உங்களை சந்தோஷப்படுத்தும் ஒன்றை நீங்கள் நிரப்பிக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு என்ன சந்தோஷம் அளிக்கக்கூடியதாக இருக்கின்றதோ அந்த விஷயத்தை நீங்கள் நிரப்பமாக நீங்கள் நிரப்பிக் கொள்ளுங்கள் என்று சொல்லலாம் சொன்னாங்க. என்ன சொல்ல வராங்கன்னா, நீங்கள் முழுமையாக சந்தோஷப்பட்டுக் கொள்ளுங்கள், நீங்கள் சந்தோஷத்தில் நீங்கள் உங்களுடைய மனதை நீங்கள் நிரப்பிக் கொள்ளுங்கள், ரொம்ப நீங்க சந்தோஷப்பட்டுங்க என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், ஃபவல்லாஹி, அல்லாஹ்வின் மீது சத்தியமாக, ஃபக்ரு, ஏழ்மை என்பது இல்லை, அஹ்ஷா அலைக்கும், உங்கள் மீது நான் பயப்படுபவனாக ஏழ்மை என்பது இல்லை. அப்ப ஏழ்மை என்பது உங்களுக்கு முன் வந்துவிடும் என்பதை நான் பயப்படுவனா கிடையாது. இப்ப ஏழ்மையான ஒரு நிலைமையை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுத்து விடுவான், உங்களுக்கு மத்தியில ஏழ்மை வந்துவிடும் என்பதையே நான் பயப்படுவனாக நான் கிடையாது, அதெல்லாம் நான் பயப்படல. வலாக்கின்னி, என்றாலும் நிச்சயமாக நான் அஹ்ஷா, நான் பயப்படுகின்றேன், அந்துபசத துன்யா அலைக்கும், உங்களின் மீது அந்த துன்யா விரித்து கொடுத்து விடும் என்பதை நான் பயப்படுகின்றேன். கமா புசித்தத அலா மன்கான கபலுக்கும், உங்களுக்கு முன்னால் ஆகிருந்தவர்களின் மீது அந்த துன்யாவானது விரித்து கொடுக்கப்பட்டதை போல, அந்த துன்யா விரித்து கொடுக்கப்பட்டதை போல உங்கள் மீதும் அந்த துன்யா விரித்து கொடுக்கப்பட்டு விடுமோ என்பதை நான் பயப்படுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அந்த துன்யாவானது அவங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த அந்த மக்களுக்கெல்லாம் விரித்து கொடுக்கப்பட்டது. இப்ப விரித்து கொடுக்கப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்? அவங்களுக்கு எல்லாம் விசாலமாக்கி வைக்கப்பட்டது. அப்போ வசதிகள் கொடுக்கப்பட்டது, சொத்து சுகங்கள், வீடு, தங்கம், வெள்ளி என்று அந்த துன்யா அவர்களுக்கு அப்படியே விரிச்சு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த துன்யாவே அவங்களுக்கு வழங்கப்பட்டுச்சு. அப்பனா நல்ல வசதிகள் கொடுக்கப்பட்ட மாதிரியே உங்களுக்கும் வசதியை கொடுக்கப்படுவதைதான் நான் பயப்படுகிறேன். அதுபோல வசதி உங்களுக்கு வந்துவிடக்கூடாது என்பதை நான் பயப்படுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லி தந்தார்கள். இன்னும் ஃபதனாஃபசு கமா தனாஃபசூஹா, அந்த துன்யாவில் அவர்கள் பெருமை கொண்டது போல, அது உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் பெருமை கொண்டது போல நீங்களும் அந்த துன்யாவில் ஒருவருக்கு ஒருவர் பெருமை கொள்பவர்களாக நீங்களும் ஆகிவிடுவீர்களே என்பதையும் நான் பயப்படுவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க. இப்படி அந்த முன் வாழ்ந்தவர்களாம் அந்த துன்யாவுடைய விஷயத்துல அவர்கள் ஒருவருக்கு ஒருவர் பெருமை பீத்துக் கொள்ளக்கூடியவர்களா இருந்தாங்க. இப்போ எனக்கு தான் சொத்து அதிகம், எனக்கு தான்ப்பா அந்த உலகத்துல நிறைய சொத்து இருக்குது, இல்லப்பா எனக்கு தான்ப்பா நிறைய சொத்து இருக்குன்னு அவர் சொல்லுவார். எனக்கு தான் வசதிகள் நிறைய, எனக்கு தான் நான் இவ்வளவு வீடு வச்சிருக்கேன் பத்தியா, நான் இவ்வளவு தங்கம் வச்சிருக்கேன் பத்தியா இவர் சொல்லுவார். இப்போ அவர் என்ன சொல்லுவார், நான் இவ்வளவு தங்கம் வச்சிருக்கேன், உன்னை விட நான் அதிகம் வச்சிருக்கேன் அப்படின்னு அவர் பெருமை பீத்திக் கொள்ளக்கூடியவராக இருப்பார். அப்ப அவர்கள் எப்படி ஒருவருக்கு ஒருவர் பெருமை பீத்துக் கொள்ளக்கூடியவர்களாக இருந்தார்களோ அதுபோல நீங்களும் பெருமை பற்றிக் கொள்வர்களாக ஆகிவிடுவீர்களே என்பதை தான் நான் அஞ்சக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இன்னும் ஃபதுஹ்லிகக்கும் கமா அஹ்லக்தஹும் கமா அஹ்லகத்துஹும், இன்னும் அவர்களை அந்த துன்யாவானது அழித்தது போல உங்களையும் அழித்து விடக்கூடாது என்பதையும் நான் பயப்படுகிறேன். இப்போ அந்த பெருமையின் மூலமாக, அந்த வசதிகளின் மூலமாக அந்த துன்யாவானது அவர்களே அழிச்சிடுச்சு. துன்யா அவ்வளவு மோசமானது. அப்போ அவங்களை எப்படி அந்த துன்யா அழிச்சிச்சோ அது போல உங்களையும் அழித்து விடுமே என்பதை தான் நான் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன். அப்போ அத்தகைய நிலைமையை நீங்கள் உருவாக்கி விடாதீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதன் மூலமாக நமக்கு சொல்லித் தந்தார்கள். முத்தஃபகுன் அலைஹி, இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக் செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது என்பதை நமக்கு இங்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இதுதான் 457வது ஹதீஸாக இருக்கின்றது. இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சஹாபாக்களுக்கு அபிஷிரு, நீங்கள் சுப செய்தியெல்லாம் பெற்றுக்கொள்ளுங்கள், நீங்கள் சந்தோஷம் பெற்றுக்கொள்ளுங்கள் என்பதையெல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லிவிட்டு ஒரு விஷயத்தை சொன்னாங்களா இல்லையா? இந்த துன்யா எப்படி முன்னாடி உள்ள உங்களுக்கு முன்னாடி வாழ்ந்த அவர்களுக்கெல்லாம் வசதியாக்கப்பட்டுச்சோ அது போல உங்களுக்கும் வசதியாக்கப்படாம இருப்பதுதான் நான் விரும்புகிறேன். அப்போ உங்களுக்கும் அது வசதியாக்கப்பட்டு விடுமோ என்பதை நான் பயப்படுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னும் அவங்களாம் எப்படி பெருமையால் அவர்கள் ஒருவருக்கொருவர் பீத்திக் கொண்டார்களோ அதுபோல நீங்களும் பெருமையாகுவதற்கும் இன்னும் எப்படி அவர்களை அந்த துன்யாவானது அழித்ததோ அதுபோல உங்களையும் அழித்து விடுமோ என்பதை தான் நான் பயப்படுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். அப்போ இந்த உலகத்தை பற்றி ஒரு செய்தியை சொல்றாங்க. இந்த உலகமானது அது உங்களுக்கு வசதிகள் எல்லாம் வழங்கும். அந்த வசதியின் மூலமாக நீங்கள் ஒருவருக்கொருவர் பெருமை பீத்திக் கொள்ளக்கூடியவர்களா இருப்பீங்க.
அப்படி வெறுமை குத்துபிகளோட இருப்பீங்க, அது உங்களுக்கு சுகமளிக்கக்கூடியதாகலாம் இருக்கும். ஆனா கடைசியில் அந்த துன்யாவே உங்களை அழித்து விடக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கு முன் வாழ்ந்தவர்கள் எப்படிதான் அந்த துன்யா அழித்தது என்று சொல்லதான் சொல்லித்தந்தாங்க. எப்படி உங்களுக்கு முன் வாழ்ந்தவங்களை அந்த துன்யா அழிச்சதோ அது போல உங்களையும் அழித்து விடக்கூடியதாக இருக்கும். அதனால் அந்த துன்யாவின் மீது நீங்கள் நிராசை கொள்ளுங்கள். நீங்கள் அதன் மீது ஆசை கொண்டு அந்த துன்யாவிலே நீங்கள் மாயிலாகி விடாதீர்கள், நீங்கள் அதன் பக்கமே நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த ஹதீஸ் மூலம் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். இப்ப அடுத்தபடியாக 458வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அப்ப இந்த ஹதீஸானது யாரை தொற்று அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், وعن أبي سعيد الخدري رضي الله عنه. அப்போ ஹுத்ரிய கோத்திரத்தை சார்ந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொட்டு அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இந்த ஹதீஸானது அமைகின்றது. ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை தொற்றும் அல்லாஹு தஆலா பொருந்திக் கொள்வானாக. கால அந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்கள் சொன்னார்கள், ஜலச ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலல் மிம்பரி, அந்த மிம்பரின் மீது அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமர்ந்தார்கள். இப்போ அந்த மிம்பர் படியில ஹுத்பா செய்யக்கூடிய அந்த மிம்பரில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அமர்ந்தார்கள். வல் ஜலஸ்னா ஹவுலஹு, இன்னும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சுற்றி நாங்களும் அமர்ந்தோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் அந்த மிம்பரில் அமர்ந்தாங்க, அவங்களை சுற்றி நாங்களும் உட்கார்ந்துக்கிட்டோம் என்று சொல்கிறார்கள். அப்பொழுது ஃபகால, அப்பொழுது அந்த ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த மிம்பரில் இருந்து அவர்கள் சொன்னார்கள், இன்ன மிம்மா அகாஃபு அலைக்கும், உங்களின் மீது நான் பயப்படுகின்ற, நிச்சயமாக உங்களின் மீது நான் பயப்படுகின்ற ஒன்றிலிருந்தும் உள்ளவையாகிறது. மிம்பாதி, எனக்கு பின்னால், மா யுஃப்தஹு அலைக்கும், உங்களின் மீது திறந்து கொடுக்கப்படும் ஒன்றை தான் நான் பயப்படுகின்றேன். மின் ஜஹ்ரத்தி துன்யா வஸீனத்திஹா, அந்த உலகத்தினுடைய அந்த ஆசையிலிருந்தும், அந்த உலக ஆசையிலிருந்தும், இந்த அந்த உலகத்தினுடைய அலங்காரத்திலிருந்தும் உங்களின் மீது திறந்து கொடுக்கப்படும் ஒன்றை தான் நான் பயப்படுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி தந்தார்கள். அப்போ நான் வஃபாத்தாகி விட்டேன் என்று சொன்னால் எனக்கு பின்னால் ஒரு காலம் வரும். அந்த காலத்துல இந்த உலகத்தினுடைய வசதிகள் எல்லாம் கொடுக்கப்படும், அந்த உலகத்தினுடைய ஆசைகள் உங்களுக்கு வழங்கப்படும், இந்த உலகத்தினுடைய அந்த வசதிகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும், அந்த உலகத்தில் உள்ள அலங்கார பொருள்கள் எல்லாம் அப்போ அதுவெல்லாம் அலங்காரமாக உங்களுக்கு தெரியக்கூடியதாக இருக்கும். இந்த உலகத்தினுடைய அலங்காரங்களும் இந்த உலகத்தினுடைய வசதிகள் எல்லாம் உங்களுக்கு கொடுக்கப்படக்கூடியதாக இருக்குமே, அந்த கொடுக்கப்படக்கூடிய ஒன்றை தான் நான் பயப்படுகின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க.
இந்த ஒரு செய்தி இந்த ஹதீஸில் பதிவு செய்யப்படக்கூடியதாக இருக்கு. முத்தஃபகுன் அலைஹி. இந்த ஹதீஸானது புகாரி முஸ்லிம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹிமா அவர்கள் இருவரும் இத்திஃபாக்க செய்து சேர்ந்து அறிவித்த ஹதீஸாக இந்த ஹதீஸானது இருக்கின்றது. இப்ப இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சொல்லும் பொழுது, நான் பயப்படுற விஷயம்லாம் எனக்கு பின்னாடி ஒரு காலம் வருமே, அந்த காலத்துல உங்களுக்கு இந்த உலகத்தினுடைய வசதிகளும் இந்த உலகத்தினுடைய அலங்காரங்களும் கொடுக்கப்படும், இப்ப அதன் மீது நீங்கள் எல்லாம் சாய்ந்து விடுவீர்களோ என்ற அந்த ஒரு விஷயத்தை தான் நான் பயப்படக்கூடியவனாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருந்தாங்க. அப்ப அந்த உலகமானது மோசமான ஒன்றாக இருக்கும். இப்ப அந்த உலகம் உங்களுக்கு வசதிகளை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இந்த உலகமானது உங்களுக்கு பல சுகங்களை வழங்கக்கூடியதாக இருக்கும். பல அலங்காரங்களை, பல அழகை நீங்க வழங்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய வாழ்க்கை நல்லபடியாக போகக்கூடியதாக இருக்கும். இந்த உலக ஆசை என்பது அப்படிதான் இருக்கும். இந்த உலகம் என்பது உங்களுக்கு சுவை மிக்கதாக, இன்பமிக்கதாக இருக்கக்கூடியதாக தான் இருக்கும். ஆனால் அது ரொம்ப ஆபத்தானது. அந்த விஷயத்தை நான் பயப்படுகின்றேன். அந்த ஒரு ஆசையே, அந்த உலகத்தின் மீது இருக்கக்கூடிய அந்த ஆசையே, அந்த மோகமே உங்களை கெடுத்து விடக்கூடியதாக, உங்களை வழிகேடாக செய்யக்கூடியதாக அதுவே இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ அந்த ஒரு விஷயத்தை நான் பயப்படுகின்றாக இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு நமக்கு சொல்லித் தந்தார்கள். அப்போ இந்த ஒரு கருத்தின் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தபடியாக 459வது ஹதீஸை நம்ம பார்ப்போம். அப்போ இந்த ஹதீஸானது யாரை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது என்றால், அன்ஹு, இந்த ஹூடைய லமீரு இதற்கு முந்தைய ஹதீஸான இந்த ஹதீஸினுடைய அறிவிப்பாளரான அந்த அபூ சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கு. இந்த ஹதீஸும் அந்த அபூ சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அன்னவர்களை தொற்றும் அறிவிக்கப்படக்கூடிய ஹதீஸாக இருக்கின்றது. அவங்க சொன்னாங்க, அன்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள், கால அவர்கள் சொன்னார்கள், இன்ன துன்யா, நிச்சயமாக இந்த உலகம் என்பதாக இருந்து, ஹல்வத்துன், அது சுவை மிக்கதாகவும் இன்பமிக்கதாகவும், ஹதீரத்துன், பசுமை மிக்கதாகவும் அது இருக்கின்றது. அந்த உலக வாழ்க்கை என்பது, இந்த உலகம் என்பது அது ரொம்ப ஹல்வத்துனா என்ன, அது ரொம்ப டேஸ்டானதாக, அது ரொம்ப சுவையானதாக இருக்கும். அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உங்களுக்கு இன்பம் தரக்கூடியதாக, அதன் மூலமாக நீங்கள் சுகம் பெறக்கூடியவர்களாக இருப்பீர்கள். கலீரத்துன் இன்னும் பசுமையானதாக இருக்கும். அதாவது பசுமையானதுன்னா இந்த உலகம் என்பது அழகாக இருக்கக்கூடியதாக இருக்கும் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தராங்க. இன்னல்லாஹ தஆலா, இன்னும் நிச்சயமாக உயர்ந்த அல்லாஹு தஆலா ஆகிறவன், முஸ்தஹலிஃபுக்கும் ஃபீஹா, அந்த உலகத்தில் உங்களை அல்லாஹு தஆலா பிரதிநிதியாக ஆக்கியிருக்கின்றான். அப்போ அந்த உலகத்தினுடைய பிரதிநிதிகளாக நீங்கள் இருக்கின்றீர்கள். ஃபயந்துரு, எனவே அல்லாஹு தஆலா பார்க்கின்றான், கைஃப தஅமலூன, நீங்கள் எப்படி செய்கிறீர்கள், அதாவது நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள் என்பதை அல்லாஹு தஆலா பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். இப்ப இந்த உலகத்துல உங்களை அல்லாஹு தஆலா பிரதிநிதிகளாகி தான், அப்படி பிரதிநிதிகளாக்கி நீங்க எவ்வாறு உங்களுடைய செயல்பாட்டுகளை ஆக்கிக் கொள்கிறீர்கள், உங்களுடைய செயல்கள் அல்லாஹ்விற்கு பொருத்தமான செயல்களாக இருக்குதா, அல்லாஹ் அனுமதித்த செயல்களாக இருக்குதா, அல்லாஹ் அனுமதிக்காத பொருத்தமில்லாத செயல்களாக இருக்குதா என்பதை அல்லாஹ் தஆலா கூர்ந்து பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் ஃபத்தகு துன்யா, எனவே நீங்கள் இந்த உலகத்தை அஞ்சி கொள்ளுங்கள். வத்தகுன் நிசா, இன்னும் நீங்கள் பெண்களையும் நீங்கள் அஞ்சி கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த உலகத்தையே நீங்க அஞ்சு கொள்ளுங்கன்னா அந்த உலகத்திலும் நீங்கள் கவனமாக இருந்து கொள்ளுங்கள். இந்த உலக ஆசையிலும் நீங்கள் மீண்டு விடாதீர்கள், நீங்கள் விழுந்து விடாதீர்கள். ஒத்தகுன் நிசா, இன்னும் பெண்களையும் நீங்கள் அஞ்சு கொள்ளுங்கள்னா பெண்கள் விஷயத்திலேயும் நீங்கள் கவனமாக நீங்கள் இருந்து கொள்ளுங்கள். அப்போ ஷைத்தான் கெடுப்பதனுடைய முதலாவது விஷயமே பெண்களை கொண்டுதான் ஷைத்தான் அடியார்களை கெடுக்கக்கூடியவனாக இருப்பான். அப்போ அந்த பெண்களின் மீது நீங்கள் சாய்ந்து விடாதீர்கள். பெண்ணின் ஆசையின் மீது நீங்கள் ஆசை கொண்டு நீங்கள் அதில் நீங்கள் அழிந்து விடாதீர்கள். அதனால் அதை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். ரவாஹு முஸ்லிம், இந்த ஹதீஸினை முஸ்லிம் ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அறிவித்தார்கள் என்பதை நமக்கு சொல்றாங்க. அப்போ இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணம் என்னன்னு சொன்னா, இங்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது நிச்சயமாக அந்த உலகம் என்பது இன்பம் மிக்கதாக, சுவை மிக்கதாக இருக்கும், பசுமை மிக்கதாக இருக்கும் என்பதை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முதலாவதாக சொல்லிவிட்டு இறுதியாக ஃபத்தகு துன்யா என்பதாக ஒரு வார்த்தையை சொன்னாங்க. இந்த உலகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இந்த உலகம் என்பது ரொம்ப இன்பமிக்கதாக தான் இருக்கும். ஆனால் அந்த உலகத்தில் நீங்கள் எவ்வாறு செயல்படுகிறீர்கள், அந்த இன்பத்தில் நீங்கள் மூழ்கி விடுகிறீர்களா, இல்லை அல்லாஹ்வின் பக்கம் நீங்கள் சாய்ந்து விடுகிறீர்களா என்பதை அல்லாஹு தஆலா பார்க்கக்கூடியவனாக இருக்கிறான். அதனால் நீங்கள் இந்த உலகத்தை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள் என்ற ஒரு விஷயத்தை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லித் தந்தார்கள். இதன் காரணமாக தான் இந்த ஹதீஸானது இந்த பாடத்திற்கு கீழே பதிவு செய்யப்படுவதற்கான காரணமாக இது அமைகின்றது. அல்ஹம்துலில்லாஹ். அப்போ இன்றைய பாடத்தில் நம்ம இந்த 457வது ஹதீஸ், 58வது ஹதீஸ், 59வது ஹதீஸ் என்ற இந்த மூன்று ஹதீஸுகளுக்கான செய்திகள், தர்ஜுமாக்கள், அதனுடைய விஷயங்கள் என்ற முழு செய்திகளை பற்றி முழுமையாக நம்ம பார்த்து இன்றைய பாடத்தை நாம் நிறைவு செய்து விட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். இன்ஷா அல்லாஹ் அடுத்த பாடத்தில் இந்த 460வது ஹதீஸை குறித்த செய்திகள், அதுல சொல்லப்படக்கூடிய விஷயங்களை பற்றி இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த பாடத்தில் நாம் பேசுவோம்.
வாஹிரு தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.